மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை களைஞ்சி ஏன் சின்னது செய்யக்கூடாதுன்னு யோசிச்சது தான் இந்த இனோவேஷன்ஸு. இந்த இனோவேஷன்ஸை பொறுத்தளவுக்கு அதுலேயும் நம்ம வந்து ஒரு சில என்ன, ஏன்னா இன்றைக்கி வந்து விவசாயி வந்து ஆண்டர்பனராக மாறுறதை விட அவங்க இருந்து வாங்கிக்கிட்டு இருந்து செய்கிறவங்க உமன்ஸை பொறுத்தளவு ஆண்டர்பனராக நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக மளிகை பண்ணுறவங்க, கீரை எடுத்துகிட்டு பண்ணுறவங்க, டேரெக்டாக வந்து சோலார் அக்ரி பழங்களை ட்ரை பண்ணி விற்கிறவங்க, இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு சோர்ஸுங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றா இருந்தது. அப்போ அதுக்கான ஒரு இனோவேஷனாக நம்ம வந்து பார்த்து பார்த்து இந்த ஒரு வடிவமைப்பு பண்ணியிருக்கோம். மழை காலங்களில் எடுத்து வைக்க வேண்டிய சிரமம் இல்லை. இப்போ மழை காலங்களே வந்தாலும் சரி, அப்போ வந்து காய வைக்கிற சிரமம் இருக்கும். அப்போ எலக்ட்ரிக்கலையும் நம்ம போட்டு நம்ம பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். அப்போ எலக்ட்ரிக்கல் ஆப்ஷனையும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு திங்க்குமே நம்ம உள்ள இருக்கோம். மழை காலத்தில் நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் பண்ணிக்க முடியும், வெயில் காலத்தில் நேரடியாக நீங்கள் உணர்த்தி பண்ணிக்க முடியும். நீங்கள் எதுக்கு நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பொருளை போடுறாங்களா, ஒரு 4 நாள் ஆச்சா காஞ்சிச்சா எடுத்து பேக்கெட் பண்ணா அப்படிங்கிற இப்படி பண்ணும்போது அவங்களோட பொருள் வந்து தரமாக இருக்குது. ஒரு பொருள், ஏன்னா இது வந்து நம்ம பாலிகார்பனேட் சீட்டுன்னு நம்ம சொல்கிறோம், யூவி ப்ரொடக்டடோட இருக்குது. ஸோ யூவி ப்ரொடக்டடோட ஒரு பொருள் வந்து சுத்தமாக காயும் போது எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு அவர் ஒரு ஆண்டர்பனர், ஒரு அக்ரி விவசாயி வந்து சாதாரணமாக ஒரு பழத்தை வந்து காயும் போது எக்ஸ்போர்ட் லெவலுக்கு நம்ம வந்து ப்ரொமோஷனுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த இடத்துல இருக்குது. இன்றைக்கி ட்ரைடு டொமேட்டோ எடுத்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சமாக 400லேருந்து 800 ரூபா.